ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவை channel. நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வெண்டைக்காய் வந்து எப்பவுமே நம்ம நல்லா நீட்டாக தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி துணியை வச்சு நல்லா தொடச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறணும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் உணர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வலுவழுப்பு இருக்காதுங்க. எப்பவுமே வெண்டைக்காய் இந்த மாதிரி தான் பண்ணணும். ஏற்கனவே நான் வெண்டைக்காய் பொரியல் வந்து வீடியோ போட்டிருப்பேன், அதையும் போய் பாருங்கள். இப்போது வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதை போட்டு நல்லா அந்த வலுவழுப்பு தன்மை வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வறுத்தெடுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் நல்லா வணங்கிருச்சுங்க. இதையும் மாற்றிடலாம். இப்போது நம்ம ஆயில் வந்து ஊற்றலை, அதுலேயே இருக்குது. இப்போது ஒரு நாலஞ்சு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு வணக்கிடலாம். இது வந்து நம்ம வணக்கி அரைக்கிறோங்க. சின்ன வெங்காயம் பூண்டும் நல்லா வணங்குது. இப்போது தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வணக்கி விட்டுறலாம்.
நம்ம வெண்டைக்காய் வணக்கின எண்ணெயிலே தான் இப்போ தக்காளி வெங்காயம்லாம் வணக்குறோங்க. நம்ம எண்ணெய் ஊற்றலை. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வணங்கிருச்சு. ஸ்பூன் மிளகாத்தூள், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனுங்க, மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூனுங்க. இது போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். இது நல்லா வந்து ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது ஒரு ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், வெந்தயம் ஒரு பத்து வெந்தயம் மாத்திரம் போட்டுக்கலாம். வெந்தயம் கம்மியாகவே இருக்கட்டுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம அதுலேயும் ஒரு ஆறு ஏழு பூண்டு பக்கம் போட்டு வணக்கி அரைச்சிருக்கிறோம். இது நல்லா வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். எலும் சின்ன சைஸ் எலுமிச்சம்பழங்க, அந்தளவு புளி எடுத்து நம்ம நல்லா சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சு கரைச்சி எடுத்துடலாம். சுடுதண்ணி ஊற்றினோம்னா சீக்கிரம் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய் போட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா போட்டுடலாங்க. உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சிருந்தா தண்ணி ஊற்றிடலாங்க. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்குறாங்க, அதையும் ஊற்றிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும்.
பாருங்கள், சூப்பராக புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சம் வந்து நம்ம கடைசியாக வெல்லம் ஒரு சின்ன துண்டு போடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடலாங்க, இல்லைன்னா விட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சமாக நான் ஜாங்கிரி போட்டிருக்கிறேன். போட்டு கொஞ்சம் மல்லித்தழை தூவி விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்தது உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறோங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். பூண்டு தட்டி வச்சுருக்குறேங்க. பூண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க.
ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள் இதை போட்டு நல்லா வணக்கி விட்டு தண்ணி ஊற்றாமல் இப்படியே வணக்கி இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வெந்து வரட்டும். இப்போது மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் குருமிளகு இப்போது ஒரு கால் டீஸ்பூன் குருமிளகு பொடி போட்டுடலாம். போட்டு இதை நல்லா வணக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு வெங்காயமெல்லாம் எதுவும் போட்டு தாளிக்கல. இப்போது குருமிளகு பொடி போட்டு நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான வெண்டைக்காய் புளிகுழம்பு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.